நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஜெய், இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கு. Arjun.
Hi Praveen, excuse me.
Yeah.
வணக்கம் சம்பந்தி சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எங்க மாப்பிள்ளை வந்திருக்காரு பாருங்க.
ஓ, பாத்தீங்களா உங்க மாப்பிள்ளை எவ்வளோ அழகா இருக்காருன்னு? என்ன ஜெய், கல்யாண கலை வந்தா பொண்ணுங்க தான் பூரிப்பா அழகா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உனக்கும் கல்யாண கலை வந்துருச்சு போல.
Arjun, நீங்க மட்டும் என்ன நல்லா மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு தானே இருக்கீங்க.
ஓ,
அதுவும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ்லாம் கூட நல்லா ஹேண்ட்ஸமா இருக்காங்க இல்ல?
எனக்கு புரிஞ்சிருச்சு பிரவீன். நான் உங்களை பார்த்து அப்படியே சொல்லணும்னு நினைக்கிறீங்க இல்ல?
கண்டிப்பா, அதுவும் எல்லாரும் காதுலையும் விடுற மாதிரி. சரி, நான் அங்கிள் ஆண்டியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஜெய், முகத்தை இப்படி வச்சுக்காத, சந்தோஷமா வச்சுக்கோ ஜெய். Smile please. யாராவது உன்னை பார்த்தா கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன்னு நினைப்பாங்க. சரி வா, எல்லாரும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஹாய்ண்ணா.
Hi Karthik.
Hi Jai. Better with wishes.
Thanks. ஆக்சுவலாக இது என்கேஜ்மெண்ட் இல்லை, ஒரு சின்ன கெட் டுகெதர் தான்.
ரெண்டுமே ஒன்று தான் ஜெய்.
Thank you Karthik.
ம் ஓகேண்ணா, நான் அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ
ம்.
சரி வா ஜெய், போலாம்.
வந்தனா, Arjun உன்னை தான் பார்க்குறான்.
தெரியும், Arjun ஓட பார்வை என்னைக்கும் என்னை விட்டு போகாது. எதுவும் மாறல. வா.
உன்னை யார் இங்க கூப்பிட்டது?
Jai. Hi Ashok, welcome.
Hi Ashok, how you?
Fine. By the way, this is Vandana.
Hi.
Hi, welcome. Please come in.
Yeah.
Arjun, இவங்களை யார் இங்க கூப்பிட்டது?
பிரவீனோட கெஸ்ட். Just ignore him. வா, come.
Yeah, I too thought like
Excuse me Ashok, meet Mister Raju.
Hi
Hi, he is Sanjeev.
Nice to meet you.
Hi.
Hi.
இது அசோக்.
Hello.
அவங்க வந்தனா. அசோக், இவர் தான் என்னோட பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு. ஆமா.
ஹாய் சுகன்யா. எவ்வளவு பட்டாலும் இவளுக்கு உரைக்கவே உரைக்காது போல இருக்கு. இவ ஹஸ்பண்ட் எங்க தயவுல வாழ்ந்துகிட்டு இருக்கான், இவ என்கிட்டயே ஆட்டம் காமிச்சிட்டு போறா.
Okay, it's okay.
Ungrateful.
Sorry Praveen, ஆஃபீஸ்ல ஈவினிங் டைம்ல கூட ஃப்ரீயா விட மாட்டேங்கிறாங்க.
Oh carry on please.
பேசிட்டு இருங்க, வந்துடுறேன். Hello
Madam, drink சாப்பிட்றீங்களா?
Oh sure.
<laughs> Please come. Hi.
Yes sir.
நீங்கள் ஹாட் ட்ரிங்க்ஸ் தானே?
No no, soft drinks.
Oh, soft drinks கொடுங்க.
Okay sir.
ஆ வந்தனா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் ஜனவரியில் பொங்கலுக்கு சென்னைக்கு வந்தப்ப Arjun Priya வை சந்தித்தேன். நாங்கள் ரெண்டு குடும்பமும் சம்மந்தம் பண்ணிப்போன்னு அப்போ நான் நினச்சி கூட பார்க்கல. அதெல்லாம் இப்போ நினச்ச ஆச்சரியமா இருக்கு.
என்ன சொல்றீங்க? நீங்க பொங்கலுக்கு Priya வை சந்திச்சிங்களா? ஜான்வரியில Arjun உங்களுக்கு Priya வை இன்ட்ரடியூஸ் பண்ணாரா?
எஸ், ஆமா. இன்ஃபேக்ட் Priya Arjun ஃபேமிலி எங்க ஃபேமிலியோட ரொம்ப நல்ல மிங்கிள் ஆயிட்டாங்க.
Excuse me sir.
யா.
அப்ப Arjun Priya வை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே இன்ட்ரடியூஸ் பண்ணாரா? அப்ப எப்படி வைஃப்னு சொல்ல முடியும்?
ம் Vandana. ம்
Thank you. Mister Praveen, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களோட வருங்கால சொந்தக்காரங்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்.
யா, அப்சல்யூட்லி ரைட்.
இந்த Arjun Priya வோட கல்யாணம்.
ஹேய், பாத்து பாத்து.
Come. Excuse me.
பார்த்து டென்ஷன் ஆயிடு வரல.
I don't know.
Hi Madan.
Hi Arjun.
Hi Vaishali.
Hi.
Hi Madan.
Hi.
Madan, let me introduce them. Come.
Sure, give me second Vaishu.
Yeah. என்ன விஷயம் ஜெய்? ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
இல்ல, ஒன்றும் இல்லை.
அது அக்கா தான் எங்களை கூப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க மச்சின ஃபங்க்ஷனுக்கு வருங்கால குழந்தை வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்காங்க. அதான் நாங்க வந்திருக்கோம். You know actually Jai, இப்போ நீ, காவியா, நான், மதன் எல்லாத்தையும் மறந்துட்டு we have to move on, right?
Vaishu.
Hi Chechi.
You so pretty.
Wow Chechi, you look gorgeous.
Thank you.
செம்மையா இருக்க.
Thank you. Madan எங்க?
இதோ இங்கதான்.
ஓ Madan.
Hi Priya அண்ணி.
Hi.
Hi அண்ணி.
Both look so cute together.
Oh, thank you. Even you look gorgeous in the saree.
Thanks. Thank you, thank you. சரி, நீங்க போங்க, நான் வரேன்.
Yeah, sure. Come.
Yup.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஜெய், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லுங்க நீ.
எங்க உங்க வீட்ல இருந்து யாரும் வரல?
வரலன்னு யார் சொன்னா? எல்லாரும் வந்திருக்காங்களே.
எங்க? நான் யாரையும் பார்க்கலையே.
அண்ணன், அண்ணி, அப்பா, அம்மா எல்லாரும் வந்திருக்காங்களே.
அப்படியா? எங்க? நான் யாரையும் பார்க்கல. இன்ட்ரோடியூஸ் பண்ணி வை.
என்ன நீ இப்படி கேக்குறீங்க? அப்ப நீங்களாம் யாரு? உங்களை விட பெரிய சொந்தம்னு சொல்லிக்க யார் இருக்கா? வர நீ.
அப்போ Arjun என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யா?
ஆமா, அவர் உங்க முன்னாடி ஒரு பெர்ஃபெக்ட் பிக்சரை காமிச்சிருக்காரு. Priya, Arjun, Pooja ஒரு ஹாப்பி ஃபேமிலி. ஆனா Pooja Priya வுக்கு பிறந்தவல்ல, என்னோட பொண்ணு.
நான் Arjun ஓட பொண்டாட்டியா இருந்தேன். Arjun Priya வை காதலிக்கல, என்னதான் காதலிச்சாரு, என்ன மட்டும்தான்.
சாரி வந்தனா, ஆக்சுவலா Arjun உங்களை காதலிச்சாரு, பட் இப்போ இல்லை. இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும். Arjun ஆல என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க முடியாது. இன்ஃபேக்ட் Arjun உம் Priya வும் என்னால தான் கிட்ட நெருங்கி வந்தாங்க. ஐ மீன், என்னால தான் அவங்க ஃபேமிலியை சேர்ந்தாங்க. Vandana, Arjun is a good man. அவன் அவன் வாழ்க்கையை கரெக்ட் பண்ணிக்கிட்டான். அவனுக்கு Priya ஒய்ஃபா கிடைச்சதுனால. இப்போ நீங்களும் மிஸ்டர் அசோக் கூட தானே இருக்கீங்க? அதனால இது உங்களுக்கு நல்லதில்லை. சந்தோஷமான நேரத்தில் பழைய விஷயங்களை எதுக்கு கிளறிக்கிட்டு? என்னால் புரிஞ்சுக்க முடியுது, உங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எல்லாரும் அவங்கவுங்க லைஃப் அப்படியே பாஸ் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். Anyway, if you don't mind, excuse me.
Jai,
ஆ
என்ன ஜூஸ் குடி.
ஓகே.
ம், அங்க பாரு.
ஹே ஜெய், என்னாச்சு?
இல்ல, ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் இப்படி நின்னுட்டு இருக்க?
ஆ யா.
குடி.
Jai.
Hey Jai, What happen Jai?
hey Jai, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, ரிலாக்ஸ்.
என்னாச்சு ஜெய்?
ஆ கொடுங்க,
அதுல போடுங்க. ஜெய், பிளட் ப்ளீட் ஆகுது.
ரத்தம் வந்துட்டு இருக்கு.
ஒன்னும் இல்ல காவ்யா, ரிலாக்ஸ்.
என்னாச்சு திடீர்னு?
ஒன்னும் இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஏதாவது மருந்து.
பாத்து ஜெய், என்னாச்சு இவருக்கு?
Priya, நினைச்ச மாதிரி நடந்துருச்சு.
ஆமா அம்மா, என்ன பாத்தியா?
மோளே. Super plan. ஆனா பாவம் ஜெய் கையில கொஞ்சம் ரத்தம், பாவம் இல்ல.
விடுமா, அவன் இப்படி ரியாக்ட் பண்றது நல்லதுக்கு தான். அதனால ஒண்ணும் ஆயிடாது. என்னதான் ஆகுதுன்னு கொஞ்சம் பொறுத்து பாப்போம்.
அப்படிதானே?
மெதுவா. ஓகே.
எனிவே, நம்ம போட்ட பிளான சக்சஸ் பண்ணிட்டோம். சூப்பர்.
மோளே, அங்க பாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எப்பவும் இந்த உலகத்தை நாம நம்ம கண்ணால தான் பார்க்கணும். இல்லனா இப்படிதான் நாம நம்மளே காயப்படுத்திக்கிற மாதிரி ஆயிடும்.
முதுகுக்கு பின்னாடி பேசுறவங்கள பத்தியெல்லாம் நான் கவலைப்படுறதே இல்லை.
ஜெய், ஜெய்,
தெரியும். ஒருத்தருக்கு காயத்தை எப்படி ஏற்படுத்தணும்னு உங்ககிட்ட தான் வந்து நான் கவுன்சிலிங் வந்து கத்துக்கணும். காயத்தை ஏற்படுத்துறதுல நீ தான் கில்லாடியாச்சே.
ஜெய், இங்க என்ன நடக்குது?
ப்ளீஸ், நான் யார்கிட்டயும் எதுவும் பேச விரும்பல.
ஜெய், Arjun உக்கும் எனக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை மட்டும் தான் கோர்ட் பிரிச்சு வச்சிருக்கு. நீ என்ன பார்க்க கூடாது, பேசக்கூடாதுன்னு எதுவும் இல்லையே.
என்ன பேசுற? Arjun உக்கு உனக்கு எப்ப உறவு இல்லைனாச்சோ அப்பவே உனக்கு எனக்கு உள்ள உறவு முடிஞ்சு போச்சு. உன் பாய் ஃப்ரெண்டு சொல்ற மாதிரி நான் Arjun உக்கு ஜால்ராவாவே இருந்துட்டு போறேன்.
ஜால்ராவை என்னைக்கும் ஓரமா ஒதுக்கி தான் வைப்பாங்க, புரிஞ்சுக்கோ.
உன் பாய் ஃப்ரெண்டுக்கு வந்து பெரிய வித்வானா இருக்கிறத விட Arjun உக்கு ஜால்ராவா இருக்கிறது தான் எனக்கு பெருமை. எங்க நான் இருக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு நான் இங்க இருக்கிற இடம் இதுக்கு முன்னாடி இருந்த இடத்த விட எவ்வளவோ பெட்டர்.
சரி, அதெல்லாம் விடு, கை கொடு.
இதுக்கு மேல நான் உன்கிட்ட எதுவும் பேச விரும்பல. Just leave me alone.
நீ என்ன வேணா இரு, கெட் லாஸ்ட். அவன் காலையே விழுந்து கட.
Kalyanam Mudhal Kaadhal Varai powered by Vivel, co presented by GRB Udhayam நெய். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். Kalyanam Mudhal Kaadhal Varai powered by Vivel, co presented by GRB Udhayam நெய் தொடர்கிறது.
சோ இதுக்கு முன்னாடியே வந்தனாவுக்கும் உனக்கும் ரொம்ப நல்ல பழக்கம் இருந்திருக்கு இல்ல?
அவங்க வந்து Arjun ஓட ஒய்ஃப், அப்ப இருந்தா பழக்கம். Arjun விட்டு போன உடனே அவங்க யாரோ நான் யாரோ.
என்ன ஜெய், நீ கூட இருந்துமா அவங்கள பிரிய விட்ட?
நீ அவங்கள தடுக்கல?
அண்ணி, எது சரி எது தப்புன்னு இப்ப பேசி என்ன ஆக போகுது? நடந்தது நடந்து போச்சு, விடுங்க.
ம்.
ஆனா ஒண்ணு, இந்த விஷயத்துல Arjun மேல கொஞ்சம் கூட தப்பே கிடையாது. அதனாலதான் அவர் கூட இருக்கேன். கடைசி வரைக்கும் நான் தம்பியாவே இருப்பேன். இந்த உறவு மாறவே மாறாது.
உறவுகள் மேல நம்பிக்கை வைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா இதே நம்பிக்கை எப்ப குருட்டு நம்பிக்கையா மாறுதோ அப்ப ரிலேஷன்ஷிப்ல விரிசல் வந்துடும். உனக்கு Arjun மேல இருக்கிற லாயல்ட்டி, அவர் மேல இருக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் பெரிய விஷயம்தான். நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இது உன் வாழ்க்கையோட ஒரு சாப்டர், அவ்வளவுதான். உனக்கு இதை தாண்டி இன்னொரு லைஃப் இருக்கு ஜெய். எந்த ஒரு மனுஷனோட லைஃப்லயும் இன்னொருத்தனோட இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கக்கூடாது. அதனாலதான் ஒவ்வொரு தடவையும் நான் இதை பத்தி உன்கிட்ட கேட்கிறேன். நீயும் கேள்வி கேட்கணும் ஜெய். ம்? எந்த Arjun மேல உனக்கு நம்பிக்கை இருக்கோ அதே Arjun ஓட வைஃபா நான் இதை உனக்கு சொல்றேன். உன் லைஃபை நீ தான் டிசைட் பண்ணணும். என்னால ஒண்ணு மட்டும் தான் சொல்ல முடியும். எந்த முடிவெடுத்தாலும் நல்ல முடிவாயிடு, சரியா? Take care.
Vandana, என்னாச்சு?
அசோக், ஜெய்க்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. ஜெய்யோட நிச்சயதார்த்தம் அவன் விருப்பத்துக்கு மாறா நடக்குது.
இங்க பாரு, பிரவீனை வளைச்சு போட தான் Arjun இந்த வேலையை பண்ணியிருக்கான். அதனால தான் அவன் வீட்டு பொண்ணையே நிச்சயம் பண்றான். அதுக்கு இந்த ஜால்ரா ஒத்து ஊதியிருக்கான். இங்க பாரு, நீ இந்த விஷயத்துல வெளியே இருக்கிறதா நல்லது, புரியுதா? ஆனா உன்னை எதுலையுமே நம்ப முடியலையே. வாய்க்கிழியே பேசுவ, அது மட்டும்தானே உன்னால முடியும்.
அசோக், ரிலாக்ஸ். இன்னைக்கு ராத்திரி பாக்கி இருக்கு.